வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. திமுகவின் குடும்பத்தில் மிக முக்கியமான ஒரு புள்ளி தீவிர சிகிச்சை கவலைக்கிடமான நிலையில வந்து ஒருவர் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. சிஎம்சி வெள்ளூர் சிஎம்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாராம் நம்முடைய திமுகவை சேர்ந்த மிக மிக முக்கியமான ஒரு புள்ளி. நான் யாரை இந்நேரம் குறிப்பிட்டிருக்கிறேன் என்று உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நான் கூறுவது நம்முடைய, அதாவது அவர் பெயர் என்ன, துரை தயாநிதி, உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதாவது மு க அழகிரியுடைய மகன் தான் அவர். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே எதற்காக வந்து அவர் வந்து ஐந்து மாதங்களா மருத்துவமனையில் இருக்கிறார் தெரியுமா? ஐந்து மாசமா, அதுல டூ மந்தா வந்து பாத்தீங்கன்னா அவர் வெள்ளூர்ல இருக்கிறார். ஓகேங்களா? என்ன ரீசன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அவர் ஓவரா போதை பொருட்களை உட்கொண்டார், அதனுடைய விளைவுகளே இது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சொல்றாங்க. ஆனா நமக்கு வந்து அதுல வந்து உறுதிப்பூர்வம் தன்மை உண்மையா அப்படின்னு வந்து தெரியாது. ஆனா சவுக்கு சங்கர் போன்றோர்கள், மற்றவர்கள், திமுகவின் குடும்பத்திற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா சொல்லக்கூடியது உண்மை என்னன்னா இதுதான். ஓகேங்களா? ஆமாங்க, அவர் அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பண்ணி தான் ரொம்ப இப்ப கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலைக்கு வந்து வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது அந்த குற்றச்சாட்டுக்கள் அப்படின்றது முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, உண்மையில திமுகவின் மிக முக்கியமான ஒரு புள்ளி தானே. ஏன்னா எம் கே அழகிரி அப்படின்றது யாருன்னா ஸ்டாலினுடைய அண்ணன். ஓகேங்களா? அண்ணனுடைய மகனுக்கு இப்படி நடந்து இருக்கிறது, எப்படி அவரால் வந்து தெம்பாக இருக்க முடியும்? கொஞ்சமாவது நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டாமா? சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டாமா? சிந்தித்து பார்க்க வேண்டுமே. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவின் மிக மிக முக்கியமான புள்ளி வந்து பாத்தீங்கன்னா இப்பேற்பட்ட ஒரு கவலைக்கிடம் அப்படின்ற ஒரு சூழல் உருவாகி இருப்பதன் காரணமா நிறைய மாற்றங்கள் என்பது நடந்து அரங்கேறக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறதாம். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நம்முடைய தமிழ்நாட்டுல திமுகவுல இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவின் மிக முக்கியமான புள்ளிகள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தீவிர சிகிச்சையில வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அருமையாக அதிகமாக வந்து பாத்தீங்கன்னா இருப்பதாகவே தகவல்கள் என்பது நமக்கு வெளியாகி இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஓரளவு உறுதிப்படுத்தப்படவும் நம்மால் வந்து முடிகிறது நண்பர்களே. ஸோ அப்போ திமுகவுடைய குடும்பத்துல மிக மிக முக்கியமான புள்ளிகள் தீவிர சிகிச்சை இருப்பதாக. ஓகேங்களா? நான் சொன்னல மு க அழகிரியுடைய எம் கே அழகிரியுடைய மகன் அப்படின்றவர். ஸோ எப்படியெல்லாம் வந்து விஷயங்கள் நடக்க போகிறது, என்ன மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடந்து அரங்கேற போகிறது என்பதை எல்லாமே காலமே வந்து தீர்மானிக்க போகுது. ஒருவேளை சப்போஸ் இந்த செய்தி ஊடகங்களில் வர மாதிரி அவர் வந்து ரொம்ப ஓவர் ட்ரக் அடிக்டில் இருக்கிறாரு, ஸோ அதனால் வந்து அவருடைய உயிருக்கே ஆபத்து அப்படிலாம் வந்து வந்துகிட்டு இருக்கு செய்தி. இதுதான் வந்து தலைப்பு செய்தியே, ஓகேங்களா? அந்த மாதிரிலாம் வருதான்றத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. எப்பேற்பட்ட நிகழ்வுகள் அரசியல் ரீதியாக வந்து நடைபெற வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் குடும்பத்தில் மிக மிக முக்கியமான புள்ளிகள் தீவிர சிகிச்சையில் இருப்பார்களா என்பதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.